Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானிடம் கெஞ்சிய ட்ரம்ப், போர் நிறுத்தம் ஈரான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. மீண்டும் ஏவுகணைகளை வீசிய ஈரான், மீண்டும் திறக்கப்பட்டுள்ள இஸ்ரேலின் விமான நிலையம். ஈரான் யாருக்கும் அடிபணியாது, ஆத்திரத்தின் உச்சத்தில் அலி கமேனி. இஸ்ரேலை தாக்கி ஈரான் ஏவுகணைகள், இதுவரையில் மூவர் பலி. கட்டார் வான்வழி மீண்டும் திறப்பு, விமான சேவைகள் வழமைக்கு. மத்திய கிழக்கு முழுவதும் பிரித்தானிய இராணுவ தளங்கள் உஷார் நிலையில், ஈரான் விடுத்த எச்சரிக்கை. இஸ்ரேலுக்காக உளவு பார்த்த ஆறு பேரை கைது செய்த ஈரான். உலகை பேராபத்தில் தள்ளப்போகும் ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல், அமெரிக்காவுக்கு புடின் கடும் எச்சரிக்கை. மீண்டும் ஆக்கிரமிப்பை தொடங்கினால் அமெரிக்காவுக்கு பதிலடி தரப்படும், ஈரான் கடுமையான எச்சரிக்கை. ஈரானின் முக்கிய அறிவிப்பு, முடிவுக்கு வருமா பதட்டம்? தொடர்பென விரிவான செய்திகள். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையில் போர் தீவிரமடைந்திருந்த நிலையில் போர் நிறுத்தம் தொடங்கியதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சி உறுதிப்படுத்தியுள்ளது. உள்ளூர் நேரப்படி இன்று காலை ஏழு முப்பது மணிக்கு போர் நிறுத்தம் தொடங்கியதாக ஈரானிய அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் இப்போது நடைமுறையில் உள்ளது, தயவு செய்து அதை மீறாதீர்கள் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இஸ்ரேல் போர் நிறுத்த திட்டத்தை பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் தற்பொழுது இஸ்ரேலும் அதற்கு அடிபணிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானில் இருந்து பல மணி நேரமாக ஏவுகணைகள் வீசப்பட்டதால் மூடப்பட்ட இஸ்ரேலின் வான்வெளி அவசர விமானங்களுக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் விமான நிலையம் ஆணையம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் புதிதாக ஏவுகணைகளை வீசியுள்ளதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளன. இதனால் ஈரானில் இருந்து ஏவுகணை ஏவப்பட்டதால் இஸ்ரேல் முழுவதும் எச்சரிக்கை அலாரங்கள் ஒலிக்கின்றன என இஸ்ரேல் பாதுகாப்பு படை எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. ஈரான் யாருடைய ஆக்கிரமிப்புக்கும் அடிபணியாது என ஈரானிய உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடயத்தை தனது உத்தியோகபூர்வ பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் குறிப்பிட்டுள்ளார். மேற்படி பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஈரான் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை என அவர் மேலும் எந்த சூழ்நிலையும் யாரிடமிருந்தும் எந்த துன்புறுத்தலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், யாருடைய துன்புறுத்தலுக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம், இதுதான் ஈரானிய தேசத்தின் தர்க்கம் என அவர் தெரிவித்துள்ளார்.
தென்னிஸ்ரேலில் உள்ள குடியிருப்பு கட்டடத்தில் ஏவுகணை வீழ்ந்ததால் மூவர் பலியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று அதிகாலை இஸ்ரேலை நோக்கி ஈரான் வீசிய ஏவுகணை தாக்குதலிலே இந்த உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளது. தென் இஸ்ரேலின் பியர் ஷேவா நகரில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டடத்தில் ஏவுகணை தாக்கியுள்ளதாகவும் இஸ்ரேலின் அவசர சேவைகள் பிரிவு செய்தி வெளியிட்டுள்ளது. அங்கு பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேகன் டேவிட் அடோம் என்ற அவசர சேவை அமைப்பு கூறுகையில், நாற்பது மற்றும் இருபது வயதான ஆண்கள் இருவரும் முப்பது வயதான பெண் ஒருவருமே பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இன்னும் ஆறு பேர் காயங்களுடன் சிகிச்சை பெறுகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படை அது தொடர்பில் தெரிவிக்கையில், ஈரானில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் பாய்ச்சப்பட்டுள்ளன என்பதை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். மக்களை பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தியுள்ளோம் என இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. கட்டார் நாட்டில் வான்வழி மீண்டும் திறக்கப்பட்டதால் விமான சேவைகளை கட்டார் ஏர்லைன்ஸ் தொடங்கியுள்ளது. கட்டாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்கள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதால் வான்வழி மூடப்பட்டது. தற்போது வான்வழி மீண்டும் திறக்கப்பட்டதால் பயணிகள் பாதுகாப்பாக தங்களது பயணத்தை மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்துள்ளதாக கட்டார் ஏர்லைன்ஸ் தகவல் அளித்துள்ளது. ஈரான் மீதான அமெரிக்க குண்டுவீச்சு நடவடிக்கையை அடுத்து மத்திய கிழக்கு முழுவதும் உள்ள பிரித்தானிய ராணுவ தளங்கள் அதிக எச்சரிக்கையுடன் உள்ளன என தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க குண்டுவீச்சுக்கு பதிலடி தரும் வகையில் மத்திய கிழக்கில் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களுக்கு வாய்ப்பிருப்பதாக அஞ்சப்படுகிறது. இதனிடையே வெளிநாடுகளில் பணியமர்த்தப்பட்டுள்ள பிரித்தானிய ஊழியர்களின் பாதுகாப்பு உயர் மட்டத்தில் இருப்பதாகவும் பாதுகாப்பு செயலாளர் ஜான் கியூலி நேற்றிரவு எச்சரித்தார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நடந்த அமெரிக்க குண்டுவீச்சுக்கு பிறகு மத்திய கிழக்கில் உள்ள முக்கிய பிரித்தானிய முகாம்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. ட்ரோன் தாக்குதல்கள், ஏவுகணை மற்றும் ராக்கெட் குண்டுவீச்சுகளுக்கு வாய்ப்பிருப்பதாக கூறி ராணுவ வீரர்கள் தற்போது அதிக எச்சரிக்கையுடன் உள்ளனர். மட்டுமின்றி ஈரான் ஆதரவு அமைப்பினராலும் அச்சுறுத்தல் ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் எந்த தளங்கள் ஆபத்தில் இருக்கக்கூடும் என்ற பாதுகாப்பு அமைச்சகம் கூறவில்லை. இருப்பினும் மத்திய கிழக்கில் பதினான்கு போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ள அக்ரோதிரி உள்ளிட்டவையும் அச்சுறுத்தல் பட்டியலில் இடம்பெறும் என்றே கூறப்படுகிறது. இந்த மாத தொடக்கத்தில் பிரதமர் கெய் ஸ்டார்மர் பிரித்தானிய தளங்களை சுற்றியுள்ள பாதுகாப்பை வலுப்படுத்த மத்திய கிழக்குக்கு மேலும் டைஃபூன் போர் விமானங்களை அனுப்புவதாக அறிவித்துள்ளார். இஸ்ரேலின் மொசாட் நிறுவனத்துக்காக உளவு பார்த்த ஆறு பேரும் மேற்கு மாகாணமான கைம்தானில் கைது செய்யப்பட்டதாக அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மாகாணத்தில் உள்ள கெம்தான், ரஷான் மற்றும் நகாவந்த் நகரங்களில் துரோகிகள் கைது செய்யப்பட்டதாக உள்ளூர் I R G C அதிகாரி அலி அக்பர் கரிம்பூர் மேற்கோள் காட்டி தெரிவித்துள்ளார். பொதுமக்களிடையே பதற்றத்தை உருவாக்குதல், ஈரானிய ஸ்தாபனத்தின் பிம்பத்தை கரைப்படுத்துதல் மற்றும் அதன் பிம்பத்தை கெடுக்கும் குறிக்கோளுடன் ஆன்லைனில் குறிவைக்கப்பட்ட செயல்பாட்டில் ஈடுபட்டதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததற்காக ஈரான் டஜன் கணக்கானவர்களை கைது செய்து பலரை தூக்கிலிட்டுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான நியாயமற்ற அமெரிக்க தாக்குதல்கள் உலகை பெரும் ஆபத்தை நோக்கி தள்ளும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் திங்களன்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் எந்த குறிப்பிட்ட தகவலையும் வழங்கவில்லை என்றாலும் இஸ்லாமிய குடியரசின் மக்களுக்கு உதவ முயற்சிப்பதாக உறுதியளித்துள்ளார். இன்றைய தினம் கிரெம்ளினில் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சியை ரஷ்ய ஜனாதிபதி புடின் சந்தித்த போதே மேற்கண்ட அபாய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஈரானுக்கு எதிரான முற்றிலும் தூண்டப்படாத ஆக்கிரமிப்புக்கு எந்த அடிப்படையும் இல்லை, நியாயமும் இல்லை என்று புடின் அராக்சியிடம் கூறினார். நெருக்கடியை அமைதிப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து பேச விரும்புவதாகவும் கூறினார். எங்கள் பங்குக்கு ஈரானிய மக்களுக்கு உதவ நாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம் எனவும் தெரிவித்துள்ளார். நீங்கள் இன்று மாஸ்கோவில் இருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த கடினமான விஷயங்கள் அனைத்தையும் விவாதிக்கவும் இன்றைய சூழ்நிலையிலிருந்து ஒரு வழியை கண்டுபிடிப்பது எப்படி என்று ஒன்றாக சிந்திக்கவும் இது எங்களுக்கு வாய்ப்பளிக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். ஈரான் வெளியுறவு அமைச்சர் தனது நாடு ரஷ்யாவுடன் மிக நெருக்கமான மற்றும் நட்பு நாடுகளை கொண்டுள்ளது என்றும் இந்த உறவுகள் ஒரு மூலோபாய தன்மை உருவாக்கியுள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் தாக்குதல்கள் சர்வதேச விதிகள் மற்றும் விதிமுறைகளை மீறியுள்ளன என்று புடின் இதன்போது தெரிவித்துள்ளார். வாஷிங்டன் மீண்டும் ஈரானை தாக்கினால் அமெரிக்காவுக்கு ஈரான் இன்னும் கடுமையான பதிலடி கொடுக்கும் என்று I R G சியின் தலைமை தளபதி பிரிகேடியர் ஜெனரல் முகமது பாக்பூர் கூறுகின்றார். சியோனிச ஆட்சியின் உயிர் வாழ்விற்காக அமெரிக்க மக்களின் நலன்களையும் பாதுகாப்பையும் சூறையாடிய முட்டாள் அமெரிக்க ஜனாதிபதியை நாங்கள் எச்சரிக்கின்றோம். அவர் ஈரானுக்கு எதிராக மீண்டும் ஆக்கிரமிப்பை தொடர்ந்தால் வரலாற்றுக்கு ஒரு பாடமாக அமையும் வகையில் மேலும் நசுக்கும் மற்றும் வருந்தத்தக்க பதில்களை பெறுவார் என்று பாக்பூர் கூறினார். ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக திங்கட்கிழமை மாலை கத்தாரில் உள்ள அமெரிக்க ராணுவ தளத்தின் மீது ஈரானின் படைகள் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தின. திங்கட்கிழமை கத்தாரில் உள்ள அமெரிக்காவின் அல் உதைத் விமானப்படை தளத்தின் மீது சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் வீசப்பட்டன. மேற்கு ஆசியாவில் அமெரிக்காவின் மிகப்பெரிய மூலோபாய சொத்தாக இருக்கும் அமெரிக்க விமானப்படை மத்திய கட்டளையின் தலைமையகம் தாக்கப்படுவதாக இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. வெள்ளை மாளிகைக்கும் அதன் நட்பு நாடுகளுக்கும் ஈரானின் செய்தி தெளிவாக உள்ளது என்று I R G C கூறியது.
எல்லாம் வல்ல கடவுளை நம்பியிருப்பதன் மூலமும் ஈரானிய மக்களின் ஆதரவுடன் ஈரான் இஸ்லாமிய குடியரசு எந்த சூழ்நிலையிலும் அதன் பிராந்திய ஒருமைப்பாடு, இறையாண்மை மற்றும் தேசிய பாதுகாப்பை மீறுவதற்கு பதிலளிக்காமல் விடாது என்றும் ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை தெஹ்ரான் நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு முன்பு முடித்துக் கொண்டால் ஈரான் போர் நிறுத்தத்துக்கு உடன்படும் என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் ஜெயத் அப்பாஸ் அரக்சி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இந்த போர் நிறுத்தம் நிரந்தரமானதாக இருக்குமா என்ற சந்தேகம் பலரின் மத்தியில் எழுந்துள்ளது. மேலும் போர் நிறுத்தம் என கூறிவிட்டு இரண்டு நாடுகளும் எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சமும் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் போர் நிறுத்த முன்மொழிவுக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிக்கையை வெளியிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.